ஹாய், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்க்குறீங்களா? காய்கறி கடைக்கு தாங்க. அதாவது காய்கறிகளும் பழங்களும் வாங்கலான்னு வந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி டெய்லி என்னென்ன தேவையோ அது வந்து ஒன்ஸ் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாங்குவேன். இல்லைனா டெய்லி வந்து வாங்கிடுவேங்க. ஏன்னா அதுதான் ஆரோக்கியம் நம்மளுக்கு. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஒரு வாரத்துக்கு என்ன தேவையோ ஒரு 4-5 காய்கறிகளாக இருக்கட்டும் பழங்களாக இருக்கட்டும் மொத்தமாக வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க. அது தவறு கிடையாதுங்க, வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வாட்டம் பத்தாது, கடை பக்கத்தில் இருக்காது. சில பேருக்கு நிறைய படிக்கட்டு ஏறி இறங்கக்கூடிய சூழ்நிலை, அதாவது ஃப்ளோரில் இருக்குவாங்க, ஹை ஃப்ளோரில், அவங்களாம் வந்து ஏறி இறங்கி வாங்க முடியாது. அப்படி இல்லாமல் ஒரு சிலவங்க வீட்டுக்காரும் ஒய்ஃபும் வேலைக்கு போவாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து வீக்லி ஒன்ஸ் தான் வாங்கி வைக்க முடியும். ஏன்னா குழந்தைங்களும் பாதுகாக்கணும், குழந்தைங்களுக்கு டெய்லி சமைச்சு கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம வீக்லி ஒன்ஸ் வாங்கி வைக்கிறது தவறு கிடையாது, வாங்கி வைக்கலாம். ஆனால் அது நம்ம வாங்குறது எங்கே வைக்கிறோன்றது தான் நம்ம கண்டிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த காய்கறி கடையை எடுத்துக்கோங்க. ஒரு 3 நாளைக்கு இந்த பழங்கள் காய்கறிகள் வைப்பாங்க. இது நான் வந்து வாங்கிட்டு வந்து என் ஃப்ரூட்ஸ் என் வெஜிடபிள்ஸ்லாம் இந்த மாதிரி தான் வெளியே வைப்பேங்க. இந்த மாதிரி முறத்தில் வைப்பேன், இல்லைனா ஒரு சாக்கு விரித்து அதில் வைப்பேங்க. ஏன்னா அதுதான் ஆரோக்கியன்றதை நான் உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு காய்கறி கடையை எடுத்துக்கோங்க, பாருங்கள் அவங்க எந்த ஃப்ரிட்ஜ் வச்சுருக்காங்க. எந்த ஃப்ரிட்ஜும் இருக்காது கண்டிப்பாக. நம்ம பழங்கால நம்ம மூதாட்டியர்களை எடுத்துக்கோங்க, நம்ம தாத்தாவாக இருக்கட்டும் பாட்டியாக இருக்கட்டும் அம்மாவாக இருக்கட்டும், அவங்களாம் வாழ்ந்த காலங்களை பாருங்கள். இப்போது வாழ்க்கை முறை மாற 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 நம்மளும் மற்றவங்கள பார்த்து ஒவ்வொரு பொருளாக வாங்கி நம்மளும் ரிச்னஸாக வாழணும், நம்மளும் அப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தவறு கிடையாது. அது சீரான ஒரு வாழ்க்கையா, ஒழுக்கமுள்ள ஒரு வாழ்க்கையா, ஒழுங்கற்ற வாழ்க்கையா அப்படின்ற நம்ம யோசிக்கக்கூடிய காலத்தில் இருக்கோம். ஏன்னா இப்போ இருக்கிற காலம் நோய்களை பெருக்கிட்டு போய்க்கிட்டே இருக்குங்க. அப்படி இருக்கும்போது அந்த நோய்களை பெருகிறதுக்கு முதற் காரணமே நம்ம தாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற பழக்க வழக்கங்கள் தாங்க. அதனால் வெளியேந்து எதுவுமே வராது. நம்ம நம்மளை சரியாக வச்சுக்கிட்டோன்னா எந்த நோயும் நம்மக்கிட்ட நெருங்கவே வாய்ப்பு இருக்காது. அப்படி இருக்கும்போது நோய்கள் அத்தனைக்கும் ஒரே காரணம் நம்ம தவறான வாழ்க்கை முறை மட்டும்தான். எதை வச்சு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இப்போ இந்த ஒரு காய்கறி எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துகிட்டு போகும்போது நம்ம வாங்கி எடுத்துகிட்டு போனோன்னே எதில் வைப்போம்? ஃப்ரிட்ஜில் தான் வைப்போம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறது தவறா சரியா அப்படின்றது எத்தனை பேர் சரின்னு சொல்கிறீங்க, எத்தனை பேர் தவறுன்னு சொல்கிறீங்க? நீங்கள் சொல்லலாம், நீங்கள் சொல்கிறவங்க சொல்லிட்டு போயிடுவீங்க ஈஸியாக. ஆனால் அது நடைமுறையில் நடக்கும்போது எங்களுக்கு அது ஒத்து வராதுன்னு. ஏன் 2 நாளைக்கு ஒரு தடவை வாங்கிக்கோங்க. தக்காளியாக இருக்கட்டும், வெங்காயமாக இருக்கட்டும், இல்லை பழங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு வாங்கிட்டு வச்சுட்டு போங்க. டாக்டர் உங்களை வாக்கிங் அடிக்கடிக்கு போக சொல்கிறாங்கல்ல, நம்ம எதனால் வாக்கிங் போகணும்? நம்ம சும்மா கைவீசி வாக்கிங் போகணுமா? இந்த மாதிரி காய்கறிகளை வாங்க வாக்கிங்காக நடைமுறைப்படுத்திக்கோங்க.
உங்களுக்கு ஒரு பொருள் வாங்கின மாதிரியும் இருக்கும், நீங்கள் நடைப்பயிற்சி செஞ்ச மாதிரியும் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அதெல்லாம் விட்டுட்டு நம்ம சும்மா கையை வீசி வாக்கிங் போகிறது ஒரு பக்கம் இருந்தாலும், நம்ம இப்படி ஒழுங்கற்ற ஒரு உணவு முறைகளை சாப்பிடும் பொழுது அதுவே ஒரு நோய் பெருகக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. நம்ம எக்ஸசைஸும் பண்ணிடுறோம், வாக்கிங்கும் போயிடுறோம், ஆனால் தவறான ஒரு உணவு பழக்கங்களையும் விடாமல் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நோய்க்கு ஒரு முக்கிய காரணமாக தாங்க இருக்குது. அதனால் இது நான் எனக்கு எல்லார்கிட்டேயும் இந்த தகவலை நான் பரிமாறணும்னு நினச்சி தான் இந்த வீடியோவை போட்டுட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து எப்போவுமே ஒரு காய்கறி வாங்கினாலும் சரி, பழங்கள் வாங்கினாலும் சரி, வெளியே காற்று ஓட்டமாக வைங்க. ஃப்ரிட்ஜில் எடுத்துகிட்டு போய் வைக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த பழத்தில் உள்ள நீர்ச்சத்து, புரதச்சத்து, கனிமச்சத்து எல்லா சத்துக்களும் உறிஞ்சப்பட்டு நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் கண்டிப்பாக அந்த பழங்களில் கிடைக்காது. நம்ம சாப்பிடும்போது முழு மனநிறைவோடு சாப்பிடுவோம். அப்பா இந்த பழம் சாப்பிட்றோம், இதில் உள்ள சத்து நம்மள உடம்புக்கு கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்காதுங்க. நம்ம வெளியே வச்சு எந்த பழத்தையும் ஃப்ரெஷ்ஷாக வச்சு சாப்பிட்னா மட்டும்தான் நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். அதை நீங்கள் குளிர்சாதன பெட்டியில் வச்சு எடுத்து அதை பதப்படுத்தி நீங்கள் சாப்பிட்றது ஒரு சவப்பெட்டியில் எப்படி ஒரு உயிரை வச்சா சிதைஞ்சு போகாமல் இருக்குமோ அது போல தான் ஒரு பழமோ காய்கறியோ. நம்ம ஃப்ரிட்ஜு ஒரு சவப்பெட்டிக்கு ஈக்குவல் தான். அப்படி இருக்கும்போது நம்ம வீணாக ஒரு பழம் ரெண்டு பழம் வீணாக போனாலும் தூக்கி போட்டுருங்க மனசார. அது ஒரு பறவையோ ஒரு காக்காவோ ஒரு குருவியோ சாப்பிட்டு பலனடையும். ஆனால் நம்ம அதை கெட்டு போகும்னு நினச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு பாதுகாத்து நம்ம அதை சாப்பிடும் பொழுது நம்ம உடலும் சீர்கெட்டு உடலும் சீர் பாதுகாப்பு படாமல் கெட்டு போகுதுங்க. அதுக்காக எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். எத்தனை பேருக்கு இது பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரியலைங்க. நன்மையான விஷயமா இருந்தால் கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க. மற்றவங்களுக்கும் இதை நீங்கள் சொல்லி தெரிய வைங்க. நிறைய பேர் உடனே மாற்றிக்க முடியாது தான். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டம் ஒரு வேகமான ஒரு காலம் பழக்க வழக்கங்களாக மாறிட்டுருக்கு. நம்ம வேகத்தில் ஓடிட்டுருக்கோம். ஆனால் எந்த நிலைமைக்கு அது கொண்டு போய் முடியுன்றது சிந்திச்சு பாருங்கள். அதனால் வேகமாக ஓடுறது தப்பு இல்லை. நம்ம போகிற பாதை நேர் பாதையான்னு சிந்திச்சு ஓடி போகணும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம வேகமாக ஓடணும்னு சொல்லிட்டு ஓடி போய் ஒரு குழியில் விழுந்துட்டா அது தவறான ஒரு பாதை தானேங்க. அதனால் நம்ம ஓடுற பாதையை நீங்கள் நேர் பாதையாக தேர்ந்தெடுத்து நீங்கள் நல்ல காய்கறிகளை வாங்குறீங்க, அதில் சரியான தேர்வை தேர்ந்தெடுக்கிறீங்க, சரிதான். ஆனால் அது எங்கே வைக்கிறோம், என்ன செய்யறோம், எப்படி சாப்பிட்றோம் அப்படின்றது தான் நம்மளுக்குள்ளே இருக்கிற ஒரு கேள்வி. ஸோ இந்த கேள்விக்கு பதில் நீங்கள் தாங்க. நீங்களே தெரிஞ்சு உங்கள் வாழ்க்கை முறையும் சரி, உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபர்களையும் சரி, உங்கள் பிள்ளைகளையும் சரி, உங்கள் கணவன் மனைவிகளையும் சரி காப்பாற்ற வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். ஸோ நீங்கள் இதை புரிஞ்சு உங்கள் ஃபேமிலியை பத்திரமா பாதுகாத்துக்கோங்க. என்ன பழம்லாம் இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லலாமா? முக்கியமாக வாழைப்பழம் வைக்கக்கூடாதுங்க, தேன் வைக்கக்கூடாது. ஏன்னா தேன் வந்து தன்னையும் கெடுத்துக்காது, கூட இருக்கிறவங்கள சார்ந்து இருக்கிறவங்களையும் கெடாது. அதனால தேன் நீங்கள் அதில் வைக்கும்போது மணல் மணலாக மாறி கெட்டு போயிடும். அப்படி இருக்கும் பொழுது அந்த தேனை வைக்கக்கூடாது. அவகோடா பழங்களை வைக்கக்கூடாது, சிட்ரஸ் பழங்களை வைக்கக்கூடாது, ஆரஞ்சு எலுமிச்சை பழம் இதெல்லாம் வைக்கக்கூடாது. ஸ்டோன் வகை பழங்கள் ப்ளம், பீச்சு, ஆப்ரிகாட், நெக்டோரின் இந்த மாதிரி பழங்கள்லாம் வைக்கக்கூடாதுங்க. மூலிகைகளை வைக்காதீங்க, கீரைகளை வைக்காதீங்க, பெர்ரி வகைகளை வைக்காதீங்க, கண்டிப்பாக வெங்காயத்தை வைக்காதீங்க, ப்ரெட்டுலாம் வைக்காதீங்க. டிஃபன் பாக்ஸில் போட்டு வெளியே வைங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அது கெட்டு போகுதுன்னா அப்படியே தூக்கி போட்டுருங்க. அதுக்குன்னு உங்கள் உடம்புக்கு எடுத்துக்கிட்டு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் தூக்கிட்டு போய் வச்சு சாப்பிடாதீங்க. அந்த மாதிரி red chilli, green chilli, yellow chilli இந்த மாதிரி சில்லிஸ் வகைகளை எதுவுமே வைக்காதீங்க. அப்புறம் காய்கறிகள், பழங்கள் எந்த ஒரு இதாக இருந்தாலும் குளிர்ச்சி சாய்ந்த காய்கறிகள், பரங்கிக்காய், சுரைக்காய் இந்த மாதிரி காய்கறிகளையும் வைக்காதீங்க. கண்டிப்பாக எண்ணெய் வகைகளை வைக்காதீங்க. நீர்ச்சத்து மிகுந்த பழங்களையும் வைக்காதீங்க. ஊறுகாய், பூண்டு, சில்லி சாஸ் இந்த மாதிரி எக்ஸட்ரா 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 எதையுமே ஃப்ரிட்ஜில் வைக்காமல் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரிட்ஜில் எதை வைக்கணுமோ அதை மட்டும் வச்சு, தேவையில்லைன்னா ஃப்ரிட்ஜே கூட தூக்கி போட்டுருங்க. அதுதான் நம்ம குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்கும் நன்மையை தரும். நம்ம வளரக்கூடிய ஜென்ரேஷனை பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம தலைமுறைகளை பாதுகாக்கிறதுக்காக நம்ம தேவையில்லாத பொருட்களை தூக்கி போடுறது ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. அதனால் தினமும் என்ன தேவையோ அது அது அன்னன்னைக்கு வாங்கி சமைச்சு நீங்கள் ஆரோக்கியத்தோடு வாழணும்னு சொல்லிட்டு நான் காட் கிட்ட ப்ளஸ் பண்ணி இந்த மெசேஜை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சதுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.